நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நம்ம ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய் கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, ஜூலை மாதம் கடகராசியை பொறுத்தவரையில் மூணு பன்னெண்டுக்குரிய புதன் பகவான் ராசியில் அமைகிறார். கடந்த ஒரு ரெண்டு மாதமாக ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதம், இந்த மூன்று மாதமும் கடகராசி அன்பர்களுக்கு படாத பாடாக இருந்திருக்கும். காரணம் என்னென்னா, அஞ்சு பத்துக்குடிய செவ்வாய் கடகத்தில் வந்து நீச்சமாகி இருந்தார். அதோடு மட்டுமல்லாது சனியுடைய பார்வையும் பெற்றிருந்தார். பொதுவாக எந்த ஒரு விஷயத்தையும் மிக சாதுரியமாக செய்து முடிக்கக்கூடிய கடகராசி நேயர்கள், ரொம்ப சாதுரியமாக டேலண்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, நாம் பார்க்காத புதிய விஷயங்களாக இதெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு கடகத்தில் செவ்வாய் இருந்த வரையிலுமே கூட ரொம்ப ஒரு ஸ்பீடாக இருந்திருப்பீங்க, வேகமாக நடந்திருப்பீங்க, பல முயற்சிகளை எடுத்திருப்பீர்கள் வெற்றி பெறுவதற்காக. ஆனாலும் பாருங்கள் கடகராசி நேயர்களை, கடந்த மூன்று மாதங்கள் செவ்வாய் க கடகத்தில் இருந்தவர்களும் வெளியில் சொல்ல முடியாத அப்படி மனசுக்குள்ளேயே வச்சிருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருந்திருக்கும். வெளியில் சொன்னால் கஷ்டம், சொல்ல முடியாது, ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது கௌரவ பிரச்சனை. மெயினாக கௌரவ பிரச்சனை, நம்ம குடும்ப சாமி இது, நம்ம குடும்ப சாமி நம்ம போய் எங்கே வெளியில் சொல்கிறது, அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இடத்தில் ஏமாற்றங்கள், காலமும் நேரமும் உங்கள் கிரக அமைப்பும் உங்கள் ஜாதகமும் உங்களை என்ன செய்ய சொல்லுதோ, குடும்ப நன்மைகளுக்காக வருமானத்திற்காக ஏதோ ஒரு சட்ட சிக்கலில் போய் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த மாதிரியான நிலையான குழப்பங்கள், நிலையான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த ஏமாற்றங்களிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பை இந்த ஜூலை மாதம் தருகிறது. ஏதோ ஒரு ஏமாற்றம், ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை ஏமாற்றமாக இருக்கலாம், ஒருத்தருக்கு காதலர் ஏமாற்றமாக இருக்கலாம். நான் ரொம்ப நம்பியிருந்த சாமி எப்படி என்னை ஏமாத்திட்டாரு. அப்போ மாணவ செல்வங்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், ரிட்டையர்டு பர்சனாக இருந்தாலும், வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த ப்ராஜெக்ட் நான் தான் செஞ்சு கொடுத்தேன், எல்லாரையும் கூப்பிட்டு ரிவார்டு கொடுத்தாங்க, ஒரு பாராட்டுனாங்க, கிளாப்ஸ் பண்ணாங்க, பட் என்னோடய நேமே அங்கே லிஸ்ட்டில் வரல. தொழில் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். அன்றைக்கெல்லாம் பாருங்கள், பெங்களூரில் ஒரு ஐடி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் மாதிரி அவங்க ஒரு ஐடி பிஸ்னஸ் தனியாக எடுத்து பண்ணுறாங்க, ஒரு பார்ட்னர்ஷிப்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. பட் நல்லா க்ரோத் ஆகிடுச்சு. க்ரோத் ஆன உடனே உள்ளே வேலை செய்கிறவங்க ஓனருக்கு தெரியாமல் இங்கே இருக்கக்கூடிய இல்லீகலாக சில பிரச்சனைகளை செய்து கம்பெனிக்கு ட்ரபுளை க்ரியேட் பண்ணிவிட்டு இவங்க வெளியே போயிட்டாங்க. மொத்த பழியும் கடகராசி நம்ம ஓனர் மேலே வந்து போச்சு. அப்போ வேலை செய்யக்கூடிய இடங்கள் மட்டும் இல்லாத தொழிலையும் பிஸ்னஸில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள். கடகராசி என்பர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும், குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும், பெண்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வயோதிக பருவத்தில் இருந்தால், ரிட்டையர்ட் பர்சனாக இருந்தாலும், உங்களுக்கு வெளியில சொல்ல முடியும் சில ஒரு சில கௌரவ பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அப்படி இல்லை உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அந்த உடல்நிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் கூட இந்த ஜூலை மாதம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கௌரவ பிரச்சனைகளானாலும், குடும்ப பிரச்சனைகளானாலும், வம்பு வழக்குகள், வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல உள்ள பிரச்சனைகள் ஆனாலும், இடதோஷங்கள் ஆனாலும் உங்களுடைய பிரச்சனைகளை விட்டு வெளியில் வந்து நிம்மதியான வாழ்க்கை அமையக்கூடிய அற்புதமான நல்ல நேரம் இந்த ஜூலை மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய கேள்விகள் இருக்குமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி.